Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நந்தி என்ற சம்ஸ்கிருத சொல்லுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், திருப்தி ஆகிய பொருள்கள் உண்டு. சிவபெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் திருப்தியும் கிடைக்கும் என்பதை உணர்த்தத்தான் அவர் பவனி வரும் வாகனமான ரிஷபம் எனப்படும் காளை மாட்டுக்கு நந்தி என்ற திருப்பெயர் உள்ளது. காளை வடிவிலான நந்தி பகவான் சிவபெருமானின் அணுக்க தொண்டராகவும் தெய்வீக கைலை மலையின் காவல் தெய்வமாகவும் விளங்குவதோடு அனைத்து சிவாலயங்களிலும் மூலவர் சன்னதிக்கு முன்னர் வீற்றிருக்கிறார். நத்து என்ற தூய தமிழ் சொல்லுக்கு விருப்பம் என்ற பொருளும் உண்டு. சிவபெருமானிடம் உரிய நேரத்தில் எடுத்துரைத்து பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி தருபவர் என்பதாலும் இவருக்கு நந்தி என்ற திருப்பெயர் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் தான் சிவாலயங்களில் நந்தி பகவானின் செவிகளில் பக்தர்கள் தங்களது கோரிக்கையை முணுமுணுக்கிறார்கள். பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானின் கொம்புகளுக்கு இடையே தான் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுவதாக ஐதீகம். காளை மாடு என்பது கம்பீரம், வலிமை, சீற்றம் ஆகியவற்றின் அடையாளம். கடின உழைப்பின் குறியீடாகவும் காளை திகழ்கிறது. உழவுக்கு உறுதுணை புரியும் காளையால் விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, உணவுப் பொருள்களை நுகரும் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுகிறதல்லவா? எம்பெருமானின் வாகனத்துக்கு மட்டுமல்ல, பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆனந்தத்தை அள்ளி வழங்குவதால் அவருக்கே கூட நந்தீஸ்வரர் என்ற திருப்பெயர் உண்டு. சிவபெருமான் நந்தீஸ்வரராக அருள் பாலிக்கும் திருத்தலங்களில் சென்னை பரங்கிமலை அருகே ஆதம்பாக்கத்தில் அமைந்துள்ள புராதன பெருமை வாய்ந்த நந்தீஸ்வரர் திருக்கோவில் குறிப்பிடத்தக்கது. பிரிங்கி முனிவர் வழிபட்ட இந்த திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகமகிழக் காண்போம்.
பிரதோஷ தினமென்றால் சிவாலயங்களில் மூலவர் சிவபெருமானுக்கு மட்டுமின்றி அவரது வாகனமான நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தப்படுவதை அனைவரும் அறிவோம். இதனைத் தொடர்ந்து உமையம்மையுடன் ரிஷப வாகனம் எனப்படும் நந்தியின் மீது அமர்ந்து சிவபெருமானின் உற்சவமூர்த்தி கோவிலுக்குள் வலம் வருவது வழக்கம். பக்தர்களின் தோஷங்களை களைந்து சந்தோஷத்தை இறைவன் வணங்கும் தினம் என்ற நம்பிக்கையால் பிரதோஷ தினத்தன்று சிவாலயங்களில் அதிக கூட்டம் அலைமோதுவது உண்டு. இத்தகைய பிரதோஷ தினத்தன்று வழக்கம் தவறாமல் காளை மாடு ஒன்று மூலவரின் கருவறையைச் சுற்றி வரும் அதிசயத்தை பார்த்திருக்கிறீர்களா? ஏதோ ஓரிரு சந்தர்ப்பங்களில் மட்டுமல்ல, பல நூறு ஆண்டுகளாகவே ஏதேனும் ஒரு காளை மாடு பிரதோஷ தினத்தன்று பூஜை நடைபெறும் மாலை வேளையில் கருவறையைச் சுற்றி வருகிறது. இந்த அதிசயத்தை காண வேண்டுமென்றால் பிரதோஷ தினத்தன்று சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்திற்கு அருகே அமைந்துள்ள ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். இந்த அதிசய ஆலயத்திற்கு நந்தீஸ்வரர் திருக்கோவில் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதற்கான காரணத்தை அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல புராணத்தை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் வாழ்ந்த முனிவர் ஒருவர் தீவிர சிவபக்தராக திகழ்ந்தார். சிவபெருமானைத் தவிர வேறு யாரையும் வணங்கும் பழக்கம் இல்லாத அவர் சிவபெருமானின் இணையான சக்தி எனப்படும் உமையம்மையை கூட வணங்க மாட்டாராம். கையிலாய மலைக்குச் சென்ற இந்த முனிவர் தினந்தோறும் சிவபெருமானை மட்டுமே வலம் வந்து வழிபடுவாராம். இதனால் வருத்தமடைந்த உமையம்மை சிவபெருமானின் மடியில் அமர்ந்து கொண்டாராம். அப்போதும் சிவபெருமானை மட்டுமே வணங்க வேண்டும் என்று நினைத்த அந்த முனிவர் பாம்பாக உருவெடுத்து இருவருக்குமிடையே நுழைந்து சிவனை மட்டுமே சுற்றி வந்தாராம். சிவனும் சக்தியும் ஒருவரே என்பதை அந்த முனிவருக்கு உணர்த்த வேண்டும் என்று கருதிய உமையம்மை சிவபெருமானை வேண்டி அவரது உடலின் இடது பாகத்தை பெற்றாராம். சிவனும் சக்தியும் இணைந்த இந்த திருவடிவம் அர்த்தநாரீஸ்வரர் என்று போற்றப்படுகிறது. இவ்வாறு இருவரும் ஒருவராய் இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக திருக்காட்சி அளித்த போதும் திருந்தாத அந்த முனிவர் வண்டின் வடிவமெடுத்து அர்த்தநாரீஸ்வரரை துளைத்துக் கொண்டு சிவபெருமான் இருக்கும் பகுதியை மட்டும் சுற்றி வர முயன்றாராம். இதனால் கோபமடைந்த சக்தி அந்த முனிவரின் சதை, இரத்தம் உள்ளிட்ட சக்தியெல்லாம் இழந்து போக சாபமிட்டாராம். இதனால் வண்டின் உருவில் வந்து மனித உருவத்திற்கு மாறிய அந்த முனிவர் சதையும் இரத்தமும் இழந்து போனதால் எலும்பும் தோலுமாக நிற்கவே முடியாமல் கீழே விழுந்தாராம்.
பக்தனின் பரிதாப நிலையை பார்த்த சிவபெருமான் அந்த முனிவர் நிற்பதற்கு உதவியாக மூன்றாவது காலை கொடுத்தாராம். அதன் பிறகு தனது தவற்றை உணர்ந்த அந்த முனிவர் சிவசக்தியின் ஐக்கிய வடிவமான அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினாராம். வடமொழியில் வண்டுக்கு பிருங்கி என்று பெயர். வண்டு வடிவில் சிவனை மட்டுமே வணங்க முயன்றதால் அந்த முனிவருக்கு பிருங்கி முனிவர் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த பிருங்கி முனிவர் தனது தவறுக்கு பிராயச்சித்தமாக நாட்டின் தென்பகுதியில் உள்ள மலை ஒன்றில் நீண்ட காலம் தவமிருந்தாராம். அவரது கடுமையான தவத்தை மெச்சி காட்சி கொடுக்க சிவபெருமான் முன்வந்தபோது அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கும் நந்தி எனப்படும் காளை மாட்டின் வடிவில் தனக்கு காட்சி தருமாறு பிருங்கி முனிவர் வேண்டிக் கொண்டாராம். அவரது கோரிக்கையை ஏற்று சிவபெருமான் நந்தி வடிவில் திருக்காட்சி அளித்ததால் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானுக்கு நந்தீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. பிருங்கி முனிவர் பல்லாண்டு காலம் தவமிருந்த மலைக்கு பிருங்கி மலை என்று பெயர் ஏற்பட்டதாம். அதுவே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பரங்கி மலை என்று மாறியுள்ளது. நந்தீஸ்வரர் திருக்கோவிலை ஆதனிச்சோழன் என்ற மன்னர் கட்டினாராம். அவரது பெயரால் இந்த பகுதி ஆதனிப்பாக்கம் என்று அழைக்கப்பட்டு அதுவே பிற்காலத்தில் ஆதன்பாக்கம் என்றும் பின்னர் ஆதம்பாக்கம் என்றும் மருவியிருப்பதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
பிரிங்கிமலை என்ற புராதன பெயர் கொண்ட பரங்கிமலையின் சுற்று வட்டார பகுதிகளில் பல்வேறு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் அமைந்துள்ளன. கிண்டி பகுதியில் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் மற்றும் அவரது சீடர்களான கொல்லாபுரி சுவாமிகள், ஏழுமலை சுவாமிகள் ஆகியோரின் ஜீவ சமாதிகள் உள்ளன. மேலும் கோழிப்பி சுவாமிகள் எனப்படும் சத்யானந்த சித்தரின் ஜீவ சமாதியும் கிண்டியில் உள்ளது. கிண்டியை அடுத்த ஆலந்தூரில் தாடிக்கார சுவாமிகள், குழந்தைவேல் பரதேசி சுவாமிகள் ஆகியோரின் ஜீவ சமாதிகள் உள்ளன. இதேபோல் நங்கநல்லூர் பகுதியில் பொங்கி மடத்தை ஸ்தாபித்த சாதுராம் சுவாமிகள், அவரது தாயார் மோனாம்பிகை, பெரியம்மா ஞானாம்பிகை ஆகிய ஆன்மீக பெரியோர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளன. இத்தகைய ஆன்மீக பூமியில் ஆலந்தூர் அருகே ஆதம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
சென்னை ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த திருக்கோவிலாக இருக்கின்ற போதிலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக அமைந்திருக்கவில்லை. அதே நேரத்தில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிசநல்லூரில் உள்ள யோக நந்தீஸ்வரர் திருக்கோவில் எனப்படும் சிவயோகிநாதர் திருக்கோயில் தேவார பதிகம் பெற்ற திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தின் ஈசனாகிய யோக நந்தீஸ்வரரை போற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் குரவங்கமழ் நறுமன் குழல் எனத் தொடங்கும் தேவார பதிகம் ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரருக்கும் பொருந்தி வருகிறது. அந்த பதிகத்தின் இரண்டாவது பாடல் ஏறார் தரும் ஒருவன் பல உருவன் நிலையானான் ஆறார் தரு சடையன் அனல் உருவன் புரிவுடையான் மாறார் புறம் எரிகச் சிலை வளைவித்தான் மடவால் வீரார் தர நின்றான் இடம் விருநீர் வியலூரே என்று திருவிச நல்லூரில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை போற்றி துதிக்கிறது. ஏறு எனப்படும் காளை மாட்டின் மீது அமர்ந்து வருபவனும் பல்வேறு திருவுருவங்களை கொண்டவனும் என்றும் நிலையாக இருப்பவனும் கங்கை ஆற்றை அழகுற நிறுத்திய சடையை கொண்டவனும் அனல் போன்ற சிவந்த மேனி உடையவனும் பரிவுடன் கூடிய அன்புடையவனும் அறத்துக்கு மாறாக நடந்த அரக்கர்களின் திரிபுரம் எரியுமாறு வில்லை வளைத்தவனும் உமையம்மை பெருமிதம் கொள்ளத்தக்க வகையில் பல்வேறு சிறப்பு பண்புகளோடு நிற்பவனுமாகிய சிவபெருமானுக்கு உரிய இடம் நீர் வளம் மிகுந்த வியலூர் எனப்படும் திருவிசநல்லூர் ஆகும் என்று இந்த பாடலுக்கு பொருள். திருவிசநல்லூரை போலவே பக்தர்கள் நத்துகின்ற, அதாவது விரும்புகின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றித் தரும் நந்தீஸ்வரராக சிவபெருமான் அருள் பாலிக்கும் ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்திற்கு எதிர்ப்புறத்திலேயே ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு கிழக்கு மற்றும் தெற்கு ஆகிய இரு திசைகளில் நுழைவாயில்கள் உள்ளன. ராஜகோபுரமோ கொடிமரமோ இந்த திருக்கோவிலில் இல்லாதது வித்தியாசமாக இருக்கிறது.
கிழக்கு புற நுழைவாயில் வழியாகச் சென்றால் மூலவர் சன்னதியை அடையலாம். இந்த கிழக்கு நுழைவாயிலின் மேலே உள்ள முகப்பில் நந்தி மீது உமையம்மையுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் ரிஷபாரூடராக சிவபெருமான் சுதைச்சிற்ப வடிவில் அருள் பாலிக்கிறார். விநாயகர், வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணியர், சைவ சமய குருமார்கள் நால்வர் புடைசூழ இந்த ரிஷபாரூடர் வீற்றிருக்கிறார். கிழக்கு நுழைவாயில் வழியாகச் சென்றால் மூலவருக்கு எதிர்ப்புறத்தில் நந்தி பகவான் அமர்ந்திருக்கும் மண்டபமும் பலிபீடமும் முதலில் அமைந்துள்ளன. நந்தி மண்டபத்தை அடுத்திருக்கும் சிறிய முன்மண்டபத்தின் மேல்புறத்திலும் ரிஷபாரூடர் திருக்காட்சி தருகிறார். இந்த முன் மண்டபத்தின் இருபுறங்களிலும் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் அருள் பாலிக்கும் சிறிய சன்னதிகள் உள்ளன. நந்தி பகவானுக்கும் மூலவருக்கும் இடையே முன்பு ஒரு சுவர் இருந்ததாம். காஞ்சி மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த திருக்கோவிலுக்கு வருகை புரிந்தபோது இவ்வாறு நந்திக்கு எதிரே மூலவரை சுவர் மறைத்திருப்பது சாஸ்திர விரோதமானது என்று எடுத்துரைத்ததை அடுத்து இந்த சுவர் அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்மண்டபத்தின் வழியாக உள்ளே சென்றால் மூன்றடுக்கு கருவறை விமானத்தின் கீழ் மூலவர் கருவறை அமைந்துள்ளது. கருவறைக்குள் பிருங்கி மகரிஷிக்கு நந்தி உருவில் திருக்காட்சியளித்த மூலவர் நந்தீஸ்வரர் சிவலிங்க திருமேனியாய் நமக்கு அருட்காட்சி தருகிறார். இந்த கோவிலை முதலில் ஆதனிச்சோழன் கட்டினார் என்பதை குறிக்கும் வகையில் மூலவருக்கு ஆதனீஸ்வரர் என்ற மற்றொரு திருப்பெயரும் உண்டு. மூலவர் சன்னதி மகாமண்டபத்தில் கணபதி, சூரியன், சந்திரன் மற்றும் பைரவர் ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே நந்திவரத்தில் நந்தி பகவான் வழிபட்ட திருத்தலமான சவுந்தரநாயகி உடனுறை நந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திருநந்திக்கரையில் சிவபெருமானே பிரதிஷ்டை செய்த பெருமை வாய்ந்த நந்தி வீற்றிருக்கும் நந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் நந்தி பகவான் தவம் இயற்றிய திருத்தலமான தேனூரில் நந்திகேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி தெப்பக்குளம் அருகே நந்தி மட்டுமே இருக்கும் நந்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த வகையில் பிரிங்கி முனிவருக்கு நந்தி வடிவில் சிவபெருமான் திருக்காட்சி அளித்த திருத்தலமான சென்னை ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
கர்நாடக மாநிலம் சிக்கபல்லபூர் மாவட்டத்தில் நந்தி ஹில்ஸ் என்று தற்போது அழைக்கப்படும் நந்திமலையில் கலை பொக்கிஷமாக திகழும் எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த போகநந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லீலைகள் புரிந்த பிரிஜபூமியில் நந்துகாம் எனப்படும் நந்த கிராமத்தில் கிருஷ்ணரின் பேரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் அருள்பாலிக்கும் நந்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இதேபோல் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் ஆதம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்து கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவர் சன்னதிக்கு அருகிலேயே தனி விமானத்துடன் கூடிய தெற்கு நோக்கிய சன்னதியில் அம்பிகை அருளாட்சி புரிகிறார். கோவிலின் தெற்கு நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் அம்மன் சன்னதியை முதலில் தரிசிக்கலாம். கருவறைக்குள் கருணை ததும்பும் விழிகளுடன் புன்சிரிப்பு தவழும் திருமுகத்துடன் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் திருக்காட்சி தருகிறார். அம்மனுக்கு ஆவுடை நாயகி என்று திருப்பெயர். வடமொழியில் கோமதி என்ற திருநாமமும் இவருக்கு உண்டு. ஆ என்றால் பசு என்று பொருள். இறைவன் காளையாகிய நந்தியின் திருப்பெயரை சூடிக்கொண்டிருப்பதால் அதற்கேற்ப இறைவியும் பசுவை குறிக்கும் ஆவுடை நாயகியாக எழுந்தருளியிருக்கிறார். மூலவர் சன்னதியைச் சுற்றியிருக்கும் கோஷ்டங்களில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு ஆகியோர் தனிச் சன்னதிகளில் கோஷ்டமூர்த்திகளாக அருள் பாலிக்கின்றனர். கோஷ்டமூர்த்தியாக துர்க்கை அம்மனும் எழுந்தருளியிருக்கிறார். சிவபெருமானின் முக்கிய தொண்டரான சண்டீஸ்வரருக்கும் தனிச்சன்னதி உள்ளது. இந்த சன்னதிக்குள் பெரிய திருவுருவத்துடன் சண்டீஸ்வரர் வீற்றிருக்கிறார். மூலவர் சன்னதிக்கு இடதுபுறத்தில் சுந்தர விநாயகர் என்ற திருப்பெயரில் பிள்ளையாருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. சுந்தர விநாயகர் சன்னதிக்கு அருகே நாகர் சன்னதி உள்ளது. இந்த சன்னதிக்குள் நாக வடிவிலான ராகு, கேது ஆகியோருடன் ராகு கேது தோஷங்களை நீக்கும் காளஹஸ்தீஸ்வரரும் எழுந்தருளியிருக்கிறார். நந்தீஸ்வரர் கோவில் பிரகாரத்தில் வடக்கு பகுதியில் முருகப்பெருமானுக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இங்கே வள்ளி தேவசேனை உடனுறை சுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள் சுரக்கிறார்.
சுப்பிரமணியர் சன்னதிச் சுவர்களில் முருகப்பெருமான் மீது நக்கீரர் பாடிய தனிப்பாடல்கள், அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்கள் உள்ளிட்டவை எழுதப்பட்டுள்ளன. சுப்பிரமணியர் சன்னதிக்கு எதிர்ப்புறத்தில் நவக்கிரக சன்னதி அமைந்துள்ளது. நந்தீஸ்வரர் சன்னதியைச் சுற்றியுள்ள சுவர்களில் திருவெம்பாவை உள்ளிட்ட பன்னிரு திருமுறை பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. கோவிலில் உள்ள தூண்களில் விநாயகர், காமதேனு, நரசிம்மர், கண்ணப்ப நாயனார், ஆஞ்சநேயர் ஆகியோரின் சிற்பங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. வில்வ மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டுள்ள இந்த திருக்கோவிலில் பிரதோஷ தினங்கள், மாத சிவராத்திரி தினங்கள் மற்றும் வாரந்தோறும் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன.
ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவில் கடந்த பத்தாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தைச் சேர்ந்த ஆதனி சோழன் என்ற இளவரசனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு பின்னர் மூன்றாம் குலோத்துங்க சோழ மன்னர் காலத்தில் மீண்டும் எடுத்து கட்டப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் சிவன் கோவிலில் கிடைத்துள்ள பன்னிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒன்றில் ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் கோவிலை பற்றிய தகவல்கள் உள்ளன. இருப்பினும் பிற்காலத்தில் ஏதோ காரணத்தால் பெருமளவில் சிதிலமடைந்து போன இந்த திருக்கோவில் பின்னர் ஆன்மீக அன்பர்களால் எடுத்து கட்டப்பட்டுள்ளது. கோவிலுக்கு எதிரே தென்புறத்தில் இருந்த திருக்குளம் தற்போது பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ளது. ஆதம்பாக்கம் ஆதனீஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் எனப்படும் திருவாதிரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி விழாவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தொடர்ந்து ஐந்து பிரதோஷ தினங்களில் நந்தீஸ்வரரையும் ஆவுடை நாயகி அம்மனையும் வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் விலகி விரைவில் கெட்டி மேளம் முழங்கும் என்று பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இதேபோல் குழந்தை பாக்கியம், நல்ல வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் உள்ளிட்ட வரங்களையும் வழங்கும் கண்கண்ட தெய்வமாக நந்தீஸ்வரர் போற்றப்படுகிறார். ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பத்து முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. பரங்கிமலை ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்த திருக்கோவில் கிண்டி ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை விமான நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்பேட்டிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. ஆதம்பாக்கம் சென்று நந்தீஸ்வரரை வணங்கி வழிபட்டால் எதிர்ப்படும் தடைகளெல்லாம் விலகி எதிர்காலம் செழிக்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.